இதற்கு முன்னால் நீங்க பார்த்திருப்பீங்க, ரயில்வே பட்ஜெட்னு ஒன்று வச்சிருப்பான். பொது பட்ஜெட்டுக்கு முதல் நாள் ரயில்வே பட்ஜெட், ரயில்வே அமைச்சருக்கு அன்னைக்கு பூரா அவர் ரயில்வே பட்ஜெட்னு அறிவிப்பார், திட்டங்கள் அறிவிப்பார். அவர் ஒரு நாள் முழுக்க டிவியில, கேமரால, வீடியோல வருவார், பத்திரிகையில வருவார். அப்படி ஒன்றும் ரயில்வே பட்ஜெட்ன்றது ஒன்றும் பெரிய முக்கியம் இல்லை. பொது பட்ஜெட்லேயே ரயில்வே பட்ஜெட்டுக்கு ரயில்வேக்கு நிதி ஒதுக்கி விடலாம். ரயில்வே பட்ஜெட்னு ஒன்று தனியா தேவையில்லை என்று சொல்லி ரயில்வே பட்ஜெட்டை ஒழித்தவரும் ஐயா மோடி தான். இன்னைக்கு பொது பட்ஜெட்ல ரயில்வே பட்ஜெட் வருகிறது. எழுபத்தைந்து வருடத்தில் சென்ற முறை ரயில்வே பட்ஜெட் ரெண்டரை லட்சம் கோடி ரயில்வேக்கு ஒதுக்கீடு. இதுவரைக்கும் எந்த பிரதமரும் இவ்வளவு பெரிய நிதியை ரெண்டரை லட்சம் கோடி ஒதுக்கினது இல்லை. தமிழ்நாட்டிற்கு புதிய ரயில் தடங்கள், ஒன்பது ரயில் தடங்கள் இந்த ஆட்சியில் அறிவிக்கப்பட்டிருக்கு. நிர்மலா சீதாராமன் அம்மா நமது மாண்புமிகு நிதி அமைச்சர் அறிவிச்சிருக்கிறாங்க. நாற்பது வருஷம் கழிச்சு ஒன்பது ரயில் தடங்கள் தமிழகத்திற்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு நன்றி கூட சொல்ல, ஒரு நன்றி கூட சொல்லல தமிழக முதலமைச்சர், தமிழ்நாடு அரசாங்கம் ஒன்பது ரயில் திட்டங்கள் அறிவித்த நிதி அமைச்சருக்கு நன்றி. அதற்கு பதிலாக ஐயா ஸ்டாலின் கேட்கிறாரு, மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தது அப்படின்னு கேட்கிறார். என்ன செய்தது? அமித்ஷா அவர்கள் வரும்போது என்ன செய்ததுன்னு கேட்கிறார். அவ்வளவு தூரம் மத்திய அரசுக்கு மேல வெறுப்பு. நீ லைட் ஆஃப் பண்ற, உள்துறை அமைச்சர் வரும்போது லைட் ஆஃப் பண்ற, நீ லைட் ஆஃப் பண்ணா ஃபீஸை புடுங்குற அரசாங்கம் இந்த அரசாங்கம் தெரிஞ்சு. ஒரு ஃபீஸ் தான் பிடிக்கிருக்கு இப்ப, இன்னும் மிச்சம் ஃபீஸ் இருக்கு. அப்படி ஏன் சிரிக்கிறீங்கன்னு தெரியல எனக்கு. அப்படி லைட் ஆஃப் பண்ணா ஃபீஸை பிடுங்குற அரசாங்கத்திற்கு சவால் விட்டு பயனில்லை. இதை புரிந்து கொள்ளணும். ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கோடி தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் நிதி ஒதுக்கீடு கொடுத்தது, தமிழகத்திற்கு மாத்திரம் செய்தது. பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் தமிழ்நாட்டுக்கு. ஏன் பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை பிரதமரை வைத்துக் கொண்டு திறக்கிறோம்? அது மாநிலமே மருத்துவக் கல்லூரி உருவாக்குகிறது என்றால் நீங்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை வச்சு திறந்து கொள்ள வேண்டியதான பதினோரு மெடிக்கல் காலேஜையும் ஏன் பிரதமரை அழைத்து திறக்கணும்? ஏனென்றால் ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரியும் மத்திய நிதி உதவியுடன் பிரதமர் கொடுக்கிற அலோகேஷன் படி நடக்கிற மருத்துவக் கல்லூரி என்பதனால தான் திறக்கும். அப்படி திமுக காரங்களுக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்கணும்னு முயற்சி பண்ணா நம்ம அண்ணன் செல்வி கூட தோத்து போயிடுவார். அவர் என்னதான் நீங்க ஜாதகம் பாருங்க, திமுக திமுகவோட ஜாதகம் படியே புரியாது. முதலமைச்சராக எப்படி ஐயா ஸ்டாலின் வந்தார் என்பதே தெரியாது. அவர் முதலமைச்சராகிற ஜாதகமே கிடையாது. அவர் ஜாதக பலன்படி அவர் முதலமைச்சராக முடியாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா அவர் லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்திலிருந்து வைகோ பார்க்கிறார்.
எட்டுல திருமாவளவன் இருக்காரு. அந்த பூர்வ ஜென்ம பாவமா காங்கிரஸ் கட்சி அதுல ஒரு கட்டத்துல உட்கார்ந்துருக்கு. இன்னைக்கு பல நாடுகளுடைய மிசைல்ஸ் இந்திய ஏவுகணை தளங்களிலிருந்து தான் அவங்க அவங்க நாட்டுக்கான செயற்கைக்கோள் சேட்டலைட்டை வெளியிடுறாங்க. நம்ம ஹரிகோட்டா, நம்ம தும்பா, இதெல்லாம் இந்திய செயற்கைக்கோள்கள் ஏவுவதற்கு மாத்திரமல்ல, உலகின் பல மூன்றாம் உலக நாடுகள் எல்லாம் ரொம்ப சீப் அண்ட் அஃபோர்டபுள் காஸ்ட்ல இந்தியாவிலிருந்து அவர்கள் தங்களது செயற்கைக்கோளை விண்ணுலகுக்கு அனுப்புறாங்க. ராணுவ ராணுவத்தினுடைய முகமே மாறி இருக்கு. ராணுவத்தினுடைய முகமே மாறி இருக்கு. ஒரு ராணுவ வீரர் சொல்றாரு, நான் சர்வீஸ்ல மேஜரா இருக்கும்போது அந்த கவச உடை புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் வந்து ஒன்பது கிலோ வெயிட், ஒன்பது கிலோ வெயிட் உள்ள ஆடையை போட்டுக்கொண்டு தான் நாளெல்லாம் நடக்கணும், மலை ஏறணும், அப்படியே தூங்கணும், அவ்வளவு பெரிய சுமையா இருக்கும். இன்னைக்கு மோடி அவர்கள் வந்த பிறகு அதை விடவும் அதிகமான உலகத்தரமான புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் மூணு கிலோ தான் வெயிட். ராணுவ வீரர்களுடைய சுமையை மூணு மடங்கு குறைச்சிருக்கிறார் Modi, because of R and D, research and technology. Sweden நாட்டில் போஃபர்ஸ் பீரங்கி வாங்கினார் ராகுல் காந்தி, சாரி ராஜீவ் காந்தி. அதுக்கு நாற்பது கிலோமீட்டர் தான் அந்த அந்த அதுக்கு ரேஞ்சு. அதுக்கு பின்னால எத்தனை நானூறு கோடி ரூபாய் ஊழல், அது வேற. ஆனால் இன்னைக்கு இந்தியாவில் நாம தயாரிக்கிற இண்டிஜினியஸ் பீரங்கி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் ரேஞ்சில் சுடக்கூடிய வல்லமை, போஃபர்ஸ் மாதிரி பல மடங்கு வல்லமுள்ள பீரங்கி இந்தியாவில் உருவாக்கும். காங்கிரஸ் காலத்தில் ரஷ்யாவில இருந்து நாம டேங்க் வாங்கணும். டேங்க்ன்றது தெரியும், அந்த அந்த கவச வாகனம். அது இரவுல பயன்படுத்த முடியாது. ஏன்னா அந்த டேங்க்ல கேமரா கிடையாது, எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் எதுவும் ஃபிட் பண்ண முடியாது. அதை ஓட்டுகிற ராணுவ வீரர்கள் ஜன்னல் வழியா எட்டி பார்த்து தான் சாலை எங்க இருக்கு, வெதர் எப்படி இருக்கு, மேகமூட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்க முடியும். இன்னைக்கு இந்தியா அதே மாதிரியான ராணுவ டேங்கை உருவாக்கியது மாத்திரம் இல்லாமல் அதை டிஜிட்டலாக கொண்டு வந்து இன்னைக்கு உள்ள இருந்து கொண்டே அத்துணை வாகனங்களையும் நாம நிர்வகிக்க முடியும், செயல்பட முடியும் என்கிற அளவிற்கு அந்த டேங்க் தொழில்நுட்பத்தில் புதிய உச்சத்தை நாம தொட்டிருக்கிறோம் என்பது மாத்திரமல்ல, இந்திய டேங்க்ஸ்க்கு இன்னைக்கு உலகத்துல பெரிய டிமாண்ட் நாம ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம். இந்தியாவோட எக்ஸ்போர்ட் டிஃபென்ஸ் வந்து பெரிய தொகை காங்கிரஸ் ஆட்சியில. நம்முடைய எக்ஸ்போர்ட் ஜீரோ. நாம என்ன மாதிரி ஏற்றுமதி பண்ணுவோமா? இல்ல. மோடி வந்த பிறகு இந்த ஒன்பது ஆண்டுகளில் இந்தியாவின் ராணுவ தளவாடங்கள் இறக்குமதியினுடைய அளவு குறைந்து நாம் ஏற்றுமதி செய்வது இன்னைக்கு பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு வந்திருக்கிறது. பன்னிரெண்டாயிரம் கோடிக்கு நாம ஏற்றுமதி செய்கிறோம் ராணுவ தளவாடம். அடுத்த ஐந்தாண்டுகள் நரேந்திர மோடியின் ஆட்சியில உலகத்தின் முதல் தரமான டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட்டர் யாரு? அமெரிக்கா இல்ல, இந்தியா தான் உலகத்தின் முதல் பெரிய டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட்.
ஒரு காலத்துல பாகிஸ்தானுடைய ராணுவ வல்லமை, வலிமை நமக்கு இணையா இருந்தது. சில குறிப்பிட்ட தொழில்நுட்பங்கள்ல அவன் நம்மளோட முன்னணியில இருந்தான். மோடி வந்த பிறகு என்ன மாற்றம்? ஒரு முடிவு எடுத்தார், Terror and talks will not go together. இதுதான் மோடி எடுத்த முடிவு. பயங்கரவாதமும் அவர்களுடன் பேச்சுவார்த்தையும் ஒரே நேரத்தில் நடக்க முடியாது. அதனால பாகிஸ்தானோ ஜம்மு காஷ்மீரோ இந்த ஹுரியத் அமைப்போட, லஷ்கர் இ தொய்பாவோட, ஜெய் ஜெய் இன்னொரு அமைப்பு பேர் டக்குன்னு வரல, ஜெய்ஷி முகமது இந்த அமைப்போட இவங்களோட எல்லாம் காங்கிரஸ் அரசாங்கம் பேசிக்கொண்டே இருப்பாங்க. அந்த யாசின் மாலிக் இந்த மாதிரி தீவிரவாதி தலைவர்களாக இருப்பாங்க. ஒரு டோக்கன் அடையாளத்துக்கு அவங்களை கொஞ்சம் அரெஸ்ட் பண்ணி ஸ்ரீநகர் ஜெயிலில் வைப்பாங்க, அப்புறம் வெளியில விட்டுருவாங்க. உள்ளுக்குள்ளேயே கோழி பிரியாணி குவார்டர்லாம் போகும். அந்த மாதிரி பயங்கரவாத இயக்கங்களுடன் பேச்சுவார்த்தை இல்லை. Terror and talks will not go together. பாகிஸ்தானுக்கு மோஸ்ட் ஃபேவர்ட் நேஷன் அமெரிக்கா கொடுத்த அந்தஸ்தை ரத்து பண்ணணும் அப்படின்னு உலகளாவிய அழுத்தம் கொடுத்து மோடி வந்த பிறகு ஒரு முறை கூட பாகிஸ்தான் அமெரிக்காவின் அந்த சான்றிதழை பெற நாம் அனுமதிக்கவில்லை. எம்எஃப்என் ஸ்டேட்டஸ் கிடையாது இப்போ. அதனால பல நிதி உதவி பாகிஸ்தானுக்கு நின்று போச்சு. இன்னைக்கு ராணுவம் போர் தொடுத்தால், உங்களுக்கு ஒரு ஒப்பீட்டுக்காக சொல்றேன், போர் தொடுத்தால் எட்டு நாள் தாக்கு பிடிக்கும் பாகிஸ்தான். இன்னைக்கு பாகிஸ்தானுடைய ராணுவ வலிமை, தொழில்நுட்பம், அவங்ககிட்ட இருக்கிற மிகப்பெரிய அந்த ஹியூமன் ஃபோர்ஸ், இதெல்லாம் சேர்ந்து எட்டு நாள் தாக்கு பிடிக்கிற அளவிற்கு பாகிஸ்தான் ராணுவம் வலிமையாக இருக்கிறது. இந்திய ராணுவம் நாற்பத்தைந்து நாட்கள் தாக்கு பிடிக்கும் அளவுக்கு வலிமையாக இருக்கிறது. ஒரு ராணுவ அதிகாரி சொல்கிறார், ஒரே நேரத்தில் மேற்கிலிருந்து பாகிஸ்தான் நம்மை தாக்கி, கிழக்கிலிருந்து சீனா நம்மை தாக்கினாலும் இருபத்தி எட்டு நாட்களுக்கு தாக்கு பிடிக்கிற வலிமை, வல்லமை இந்திய ராணுவத்துக்கு இருக்கிறது. முன்னால இது ரெண்டு நாள் மூணு நாள் தான், அதுக்கு மேல தாக்கு பிடிக்காது. ஜவஹர்லால் நேரு காலத்துல கொக்கு சுடுற துப்பாக்கி தான் வச்சிருந்தோம். இன்னைக்கு எங்கேயோ உச்சத்துல போய் நிக்கிறோம். அதே மாதிரி பெண்களுக்கு ராணுவத்துல மிகப்பெரிய முக்கியத்துவம். அந்த ஜெண்டர் டிஃபரன்ஸை முழுக்க ஒழிச்சு கட்டார் மோடி. இன்னைக்கு இருக்கு பெண்களுக்கான பயிற்சி, பெண்களுக்கான ப்ரமோஷன், பெண்களுக்கான ராணுவ சேர்க்கை, இது எல்லாமே ஜெண்டர் நியூட்ரல். ஆணும் பெண்ணும் சமம் ராணுவத்துல. கமாண்டோ பயிற்சியில முன்னால பெண்களுக்கு அனுமதி இல்லை. மோடி வந்த பிறகு லேடிக்கு மாத்திரம்தான் அனுமதி கமாண்டோல. அந்த அளவுக்கு கமாண்டோ பயிற்சி பெறக்கூடிய பெண்களா இருக்காங்க. ராணுவமா, விவசாயமா, உணவு உற்பத்தியா, நோய்கள் வரும்போது தவிர்ப்பதா, பேரிடர் மேலாண்மையா, நமது ஆலயங்களின் பொலிவா. நீங்க பாருங்க, காசி அயோத்தி. நம்ம இத்தனை நாட்களாக காசியை கொண்டாடுகிற ஒரு தமிழ்நாடு தான் பார்த்திருக்கோம். இங்கதான் தென்காசி சிவகாசின்னு ஊர் பேரே வச்சிருப்பான். காசியம்மா, காசியப்பன், காசிநாதன், காசி, இப்படிலாம் பேர் வச்சிருப்பான் தமிழ்நாட்டில். காசியை கொண்டாடுகிற தமிழர்கள், காசியை கொண்டாடுகிற தமிழ்நாடு.
மோடி வந்த பிறகுதான் தமிழை கொண்டாடுகிற காசி, தமிழ்நாட்டை கொண்டாடுகிற காசி, தமிழன் பெருமை பேசுகிற காசி உருவாக்கி இருக்கிறாரா இல்லையா? அப்ப இன்னைக்கு காசிக்கு தமிழின் பெருமை தருகிறது, தமிழ்நாட்டின் பெருமை தருகிறது. மாநிலங்களை மக்களை நம்மால் இணைக்க முடியும் என்று நிரூபித்திருக்கிறார். சௌராஷ்டிரா தமிழ்ச்சங்கம் அப்படிதான். சொக்கநாதரை வழிபட்டுக் கொண்டிருந்த அந்த சௌராஷ்டிரா மக்கள் சோமநாதரை வழிபடுவதற்கு அழைத்துச் சென்றார். இந்த நாடு ஒன்று, இந்த தேசம் ஒன்று, சொக்கநாதனும் சோமநாதனும் ஒன்றுதான். நாகாலாந்தும் நாகர்கோயில் ஒன்றுதான், ரெண்டுமே நாக வழிபாடு செய்கிற இடங்கள் தான். இப்படி எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு இந்த பாரதம் ஒரே நாடு, ஒரே தேசம், ஒரே பண்பாடு என்பதை அரசியல் ரீதியாகவும் உலகத்திற்கு புரிய வைக்க முடியும் என்பதை நரேந்திர மோடி நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். இந்த ஒன்பது ஆண்டு கால பிஜேபி ஆட்சி இதெல்லாம் எப்படி முடியுதுன்னா ஒரே ஒரு ரகசியம்தான். முதல் முறையா பிரதமர் நாற்காலியை விடவும் தகுதியில் பெரியவர் நரேந்திர மோடி, அவர் அந்த நாற்காலியில அமர்ந்திருக்கிறார் என்பதுதான். நாம் போய் பிரதமர் நாற்காலியில் அமர்ந்தா நான் அந்த நாற்காலியை விட சின்னவன், எனக்கு தான் அது பெருமை. பிரதமராக வர்றது எனக்கு பெருமை. ஆனால் மோடி பிரதமராக இருப்பது அந்த நாற்காலிக்கு பெருமை, அந்த பதவிக்கு பெருமை. நாளைக்கு அந்த நாற்காலி பேசும், என் என் மேல மோடி உட்கார்ந்த இடம் யாது, நீ எல்லாம் வந்து உட்கார இடம்னு அடுத்த ஒரு ஆளை கேட்ப. And Narendra Modi has set a new benchmark in the world arena. ஒரு புதிய வரையறையை, ஒரு புதிய உரைகல்லை உருவாக்கி இருக்கிறார். இனிமேல் இந்தியாவின் பிரதமராக யார் வந்தாலும் அவன் உலகத்தின் தலைவராக தகுதி உள்ளவர்கள் தான் இந்தியாவின் பிரதமராக வர முடியும் என்கிற புதிய பெஞ்ச் மார்க் நரேந்திர மோடி உருவாக்கி வச்சிருக்கிறார். இல்லைன்னா உலகம் மதிக்காது. அதனால சோனியா பிரதமரா, ராகுல் பிரதமரா, அண்ணன் ஸ்டாலின் துணை பிரதமரா, நிதிஷ்குமார் பிரதமரா, இந்த மாதிரி பேச்சுக்கே இடமில்லை. இந்த மாதிரி பொம்மை பிரதமர், கீ கொடுத்தா ஏங்குற பிரதமர், மிஷின் பிரதமர், ரோபோ பிரதமர், எதுவுமே தேசத்தை பற்றி தெரியாத பிரதமர் எல்லாம் இருக்கவே முடியாது. இருந்தா மோடி தான், நரேந்திர மோடி தான். இல்லைன்னா இதே கட்சியில, இதே சித்தாந்தத்துல, இதே ஆர் எஸ் எஸ் வளர்ப்புல இதை விடவும் சிறந்த ஒரு தேசியவாதி, தேசபக்தராக வரக்கூடியவரும் அந்த நாற்காலியில எதிர்காலத்தில் அமர முடியும். அப்படி ஒரு புதிய பெஞ்ச் மார்க் உருவாக்கி வைத்திருக்கிறார் நரேந்திர மோடி. நமக்கெல்லாம் என்ன பெருமை? இப்படி ஒரு தேசபக்த ஆட்சி, தேசியவாத ஆட்சி நடந்து கொண்டிருக்கிற காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது நமக்கு பெருமை. நான் வெறுமனே வாழவில்லை, இந்த ஆட்சி நீடித்து நிலை பெற்றிருக்க, இந்த ஆட்சியை தக்க வைக்க, இதே ஆட்சி தமிழகத்திலும் வருவதற்கு நான் பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன் என்பதுதான் நமக்கு பெருமை.
ஏதோ பட்டம் பெறவும் பதவி பெறவும் ஏதோ சில சலுகைகள் பெறவும் நாலு காசு சம்பாரிச்சு கல்லா கட்டவும் இங்க இருக்கிற பாரதிய ஜனதா கட்சிக்கார ஒருத்தன் கூட கட்சியில இல்லை. பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒவ்வொரு தொண்டனுக்கும் என்ன ஏக்கம், கவலை, அவனுடைய லட்சியம் என்ன, இலக்கு என்ன? நான் வாழும் காலத்தில் என் கண் முன்னால் இந்த கட்சியை ஓர் அங்குலமாவது உயர்த்தி விட்டு தான் நான் செத்து போவேன்னு சொல்றதுதான் பாரதிய ஜனதா கட்சி. அதற்காகத்தான் வேலை செய்யறாங்க. இன்னைக்கு இவ்வளவு பெரிய கூட்டத்தை கோழி பிரியாணியும் குவார்டரும் இல்லாம பத்து லட்சம் ரூபாய் செலவு பண்ணாம இந்த அரங்கத்தை அரங்கு நிறைந்த காட்சியாக எந்த கட்சியாலும் நடத்த முடியாது. நான் சவால் விடுகிறேன். ராஜசேகர் மாவட்ட தலைவர் ஒரு ஆயிரம் பேரை திரட்டி இந்த திருச்சி நகரத்துல ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை ரெண்டு மணி நேரத்துக்கு ஜீரோ பட்ஜெட்ல நடத்துவார். அவருடைய பெருந்தன்மை, வர்றவங்களுக்கு அதிகபட்சம் குடிக்க தண்ணி கொடுப்பார். ஆனால் அதே ஆயிரம் பேரை வச்சு ரெண்டு மணி நேர கூட்டம் தமிழ்நாட்டின் எந்த கட்சியும் அஞ்சு லட்சம் ரூபாய் செலவழிக்காம அந்த இடத்துல நடத்துவதே முடியாது. பிஜேபினால மட்டும்தான் முடியும். ஏன்? அவன் தன்னை வளர்த்துக் கொள்ள இந்த கட்சியில் இருக்கிறான். பிஜேபியில் இருக்கிறவன் தான் அந்த தேசம் வளர வேண்டும் என்பதற்காக இந்த கட்சியில் இருக்கிறான். நான் ஏன் நரேந்திர மோடியை சுமந்து கொண்டிருக்கிறேன்? எனக்கு என்ன நேர்த்திக்கடனா? குஜராத்ல பிறந்த யாரோ ஒரு பெரியவர், அவருக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அவர் குஜராத்தி பேசுறாரு, நான் தமிழ் பேசுறேன். நான் எங்கேயோ மதுரையில தமிழ்நாட்டில் இருக்கிறேன், அவர் குஜராத்ல. இவரை ஏன் நான் சுமக்கணும்? நரேந்திர மோடியை நான் ஏன் சுமக்க வேண்டும் என்றால், நரேந்திர மோடி இந்த தேசத்தை சுமந்து கொண்டிருக்கிறார். தேசத்தை சுமக்கிற யாரை வேண்டுமானாலும் நானும் சுமப்பேன் என்பது. எப்படி என் தந்தை என் வீட்டில் அவராக அத்துணை வேலைகளையும் இழுத்து போட்டு செய்து கொண்டிருந்தால் நான் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டேனோ, அவரது பணிகளில் அவரது சுமைகளில் நானும் பங்கு பெறுவேனோ, அதை போல இந்த தேசத்தின் தந்தையாக நரேந்திர மோடி தன்னந்தனியாக இந்த சுமையை சுமந்து கொண்டிருப்பதை ஒரு மகனாக என்னால் வேடிக்கை பார்க்க முடியாது, ஒரு தம்பியாக என்னால் வேடிக்கை பார்க்க முடியாது. அவரது பணியில் அவரது சுமையில் நானும் பங்கு பெறுவேன் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சி. அதற்காகத்தான் ஒவ்வொருத்தரும் பணியாற்றுகிறோம்.